மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே அமையட்டும். கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வார்த்தையை நீங்கள் வாசித்து பார்ப்பீங்கனால் மிகவும் அற்புதமான வார்த்தை. என்ன வார்த்தை? நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் உங்கள் வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீர்னாலே நிரப்பப்படும். உங்கள் ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் எல்லாம் அதன் மூலமாக ஆமென் போஷிக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். இங்கே காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள் என்று சொல்லும் பொழுது அங்கே அந்த தேசத்தில் பயங்கரமான பஞ்சம், பயங்கரமான சூழ்நிலை. எல்லாரும் தண்ணி வேணும்னா நம்ம எதிர்பார்க்கறது என்ன? நமக்கு மழை வந்தால் தண்ணி வரும் இல்லையா? அப்படிதான் நம்ம எல்லாம் யோசிச்சு வச்சிருப்போம். ஆனால் தீர்க்கதரிசி சொல்றாரு, நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்க, ஆனாலும் உங்க பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும், நீரூற்றுகளாக மாற்றப்படும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பல நேரங்களிலே பல காரியங்களை குறித்து பல திட்டங்களை நீங்கள் போட்டிருக்கலாம். ஆமாம், நீங்கள் இப்படி தான் நடக்கும், இது இப்படி தான் வரும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பலவிதமான திட்டங்களை யோசித்து பலவிதமான காரியங்களையும் குறித்து நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் அது எல்லாம் அப்படியே பிளாங்காக, ரொம்ப க்ளோஸ்டாக, ஒன்றுமே இல்லாதது போல், ரொம்ப ரொம்ப எம்டினஸ்ஸாக, வாஷ் அவுட்டாக ஆயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நீங்க எந்த வழியில் அற்புதம் நடக்கும்னு நீங்கள் விரும்பி இருக்கீங்களோ, நம்பி கொண்டிருக்கீங்களோ, எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ, நீ நினையாத பாதையிலிருந்து, நீங்கள் யோசிச்சு கூட பார்க்காத இடத்திலிருந்து உங்களுக்கு அற்புதம் நடக்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை விசுவாசிக்கும் பொழுது தீர்க்கதரிசியுடைய தீர்க்க தரிசனத்தை ஜனங்கள் விசுவாசித்தார்கள். மழை வரவில்லை, ஆனால் தண்ணீர் ஆமென் தேசத்துக்குள்ளே வந்தது. அவர்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைத்தது, மிருக ஜீவன்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைத்தது. அவங்க வைத்திருந்த பாதையிலே தேவன் அற்புதம் செய்யவில்லை, ஆனால் தேவன் வைத்திருந்த பாதையிலே அவர்கள் எதிர்பார்த்திருந்த அற்புதம் நடந்தது. இன்றைக்கு இந்த நாளிலே நம்முடைய மனநிலைமையை சற்று மாற்றிக்கொள்வோம். ஆண்டவரே, எனக்கு இதை நீர் இப்படித்தான் செய்ய வேண்டும், இந்த நபர் மூலமாகத்தான் செய்ய வேண்டும், எனக்கு இப்படிதான் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு அதிலே பிரயாணம் செய்யாதபடிக்கு கர்த்தருடைய பாதத்திலே எப்படி நீர் சித்தம் வைத்திருக்கிறீரோ அந்த சித்தத்துக்கு நேராக என்னை நடத்தும் ஆண்டவரே. அதற்கென்று என்னை நான் முழுமையாக ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய சித்தத்துக்குள்ளாக என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். என்னை உடைக்க வேண்டுமேயானால் என்னை உடையும், என்னை உருவாக்க வேண்டுமேயானால் என்னை உருவாக்கும். நான் சில காரியங்களை விட வேண்டுமேயானால் அதை விட்டு என்னை தூரமாக்கும். சில நபர்களை விட்டு நான் தூரமாக வேண்டுமேயானால் அவர்களை என்னை விட்டு தூரமாக்கும். நான் என்ன காரியத்திலே வளர வேண்டுமோ என்று நீர் சித்தம் வைத்திருக்கிறீரோ அதன்படி என்னை நடத்தும் என்று நீங்கள் தேவனுடைய சித்தத்துக்குள்ளே நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்கள். ஆனால் காற்றையும் காண மாட்டீர்கள். நீங்கள் பள்ளத்தாக்குகள், உங்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாம் நீரூற்றுகளினாலே நிரப்பப்படும். அப்படி என்றால் என்ன? நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்திலே கர்த்தர் உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவார். ஏதோ ஒரு பாதையிலே, ஏதோ ஒரு மனிதன் மூலமாக, ஏதோ ஒரு பணத்தின் மூலமாக ஏதாகிலும் கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக செய்வார். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயருண்டு, அவர் யெகோவா ஈரே. அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எதிர்பார்ப்போடு இருங்கள். இன்றைக்கு எனக்கு இந்த வழியில தான் வரும் அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதையெல்லாம் மனுஷன் அடைச்சிருவான், பிசாசு தடை பண்ணி போட்டுருவான், அல்லது நம்ம வாயின் வார்த்தையினால தடைப்பட்டுரும். சில நேரத்துல நம்மளே அதை க்ளோஸ் பண்ணிடுவோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்லை, நான் உனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறேன். நீ நினையாத பாதையிலிருந்து நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நீங்கள் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமான காரியங்களை கர்த்தர் இந்த நாளிலே செய்வார். விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். கர்த்தர் மேலே பற்றுதலோடு இந்த நாளை தொடங்குங்கள். உங்களுக்கு ஒத்தாசை பரலோகத்திலிருந்து நிச்சயமாய் வரும். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் நினைத்த காரியத்தை தேவனே அற்புதமாக ஆச்சரியமாக நடத்தி தருவார். நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் ஜெபங்களுக்கு இன்றைக்கு ஒரு விடுதலை உண்டாகும். உங்கள் ஜெபங்களுக்கு இன்றைக்கு ஒரு பதில் உண்டாகும். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிற காரியங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருக்க கொண்டிருக்கிற பணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சந்தோஷம் இன்றைக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேலை இன்றைக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிம்மதி, மன நிம்மதியை தேவன் உங்கள் குடும்பத்திலே கட்டியிடுவார். ஆசீர்வாதமாக தேவன் நடத்துவார். God bless you. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.